வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம மதுரை பனங்காடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க, ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடங்க. இதில் வந்து இப்போ முப்பத்தெட்டுக்கு இருபத்தி நாலு அப்படின்ற அளவீட்டில் தொள்ளாயிரத்தி பதினாறு சதுரடி உள்கட்டுமானத்தில் இந்த வீடு கட்டி அமைக்கப்பட்டிருக்கு. இந்த வீடு வடக்கு பார்த்த வீடு. ஒரு ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிளுங்க, விலை பேசிக்கலாங்க, பேசிக்கலாம். இந்த மாதிரி ஒரு இருபத்தி நாலு அடி ரோடு வந்துடுதுங்க. வீடு வந்து கார் பார்க்கிங்கோடு இருக்குது, நல்லா இருக்குது, ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. வாங்க வீட்டை போய் உள்ளே போய் பார்த்துருவோம். இந்த மாதிரி நல்லா ஒரு ஒரு நூற்றி எண்பது சதுரடிக்கு நூற்றி எண்பது சதுரடி இல்லை இரநூறு சதுரடி வரைக்கும் இருக்கக்கூடிய கார் பார்க்கிங்காக இருக்குது. பாருங்கள், ஜென்ரல் டாய்லெட் ஒன்று இங்கிட்டு லெஃப்ட் ரைட் சைடில் கொடுத்துருக்காங்க. உள்ளே நுழைஞ்சவொடனே இந்த மாதிரி இது பூராமே வந்து பார்த்திங்கன்னா இது கொடுத்துருக்குறாங்க. இன்வெர்ட்டருக்காக இந்த இது அரேஞ்ச்மெண்ட் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து யார் வந்தாலும் உட்காந்துக்கிற மாதிரி திண்ணை அமைப்பு, பழைய காலங்களில் நம்ம வீட்டுகளில் வைக்கக்கூடிய திண்ணை அமைப்பு, அது பூராமே கிரானைட்டில் கொடுத்துருக்காங்க. உட்காந்துக்கலாம். ஸ்டெப்ஸ் எல்லாம் நேர்த்திய கிரானைட்டில் இருக்குது. டோர் பாருங்கள், தேக்கில் அருமையான டிசைன், ஒரு சூரியனுடைய டிசைனை கொண்டாந்துருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. கதவு நேர்த்தியாக இருக்குது. ஒரு பதினெட்டுக்கு பத்துன்ற அளவில் இருக்கக்கூடிய ஹாலுங்க, நல்லா ஸ்பேசியஸான பெரிய ஹாலு இந்த மாதிரி வருதுங்க. மேலே எல்லாமே வந்து சென்ட்ரிங் காங்க்ரீட்லேயே வந்து உங்களுக்கு மேலே சீலிங்கில் ஃபுல்லாக எல்இடி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒண்டர்ஃபுல்லான அமைப்பாக இருக்குது. கீழே அந்த டைலில் அந்த வெளிச்சம் அழகாக தெரியுது பாருங்கள். ஆ நல்லாயிருக்கு. அந்த டிவி ஷோகேஸு, அதே மாதிரி பூஜா ரூம் கபோர்டு எல்லாம் நல்லாயிருக்கு. இது வந்து ஒரு பத்துக்கு எட்டுங்க, எண்பது சதுரடி வரக்கூடிய கிச்சனாக இருக்குது. கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் அருமையாக அமைச்சிருக்காங்க. Modular kitchen, toughen glass work எல்லாம் அருமையாக இருக்குது. மேலே பூரா லாஃப்ட் கபோர்டு பாருங்கள், நேர்த்தியாக அழகாக போட்டிருக்காங்க. பெரிய கபோர்டு செட்டு எல்லாமே கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குங்களா? மாடுலர் கிச்சன் இந்த மாதிரி வருது. ஓடிஎஸ் ஏரியா, இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெண்டிலேஷன் ஏரியா. இதில் வந்து நம்ம வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். டேப் கனெக்ஷன் இந்த இருக்குது. மேலே ஃபைபர் ஷீட் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. காற்று வரும், வெளிச்சம் வரும், மழை தண்ணி உள்ளே வராது. மாஸ்டர் பெட்ரூமுங்க. இது வந்து ஒரு நூற்றி இருபது சதுரடி வரக்கூடிய பெட்ரூமு, பத்துக்கு பன்னெண்டு. லைட்டிங்ஸ் பூரா பாருங்கள், ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும். கபோர்ட்ஸ் எல்லாம் நல்லா நேர்த்தியாக இருக்குது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே வந்துடுது வீட்லேயே. இந்த மாதிரி வந்துடுது. சேஃப்டி லாக்கர் முதற்கொண்டு வந்துடுது. இதில் வந்து உங்களுக்கு நல்லா பெருசாக டாய்லெட் வந்துடுது, வெஸ்டர்ன் டாய்லெட்டு. இந்த மாதிரி வந்து இது ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடுது. நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், இது வந்து சின்ன பெட்ரூம், பத்துக்கு எட்டு, எண்பது சதுரடி. கபோர்டை சேர்க்காம வந்து எண்பது சதுரடி, கபோர்டு உள்ள ஏரியாவெல்லாம் சேர்த்தோம்னா பத்துக்கு பத்து நூறு சதுரடி வந்துடும். ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாம்.